ஆழ்வார்களின் ஆழ்ந்த பக்தி அனுபவங்களை அவர்களின் பாசுரங்களின் மூலம் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கும் தினம்தோறும் திவ்ய பிரபந்தத்தில் இந்த வாரம்
நம் ஆசையை உணர்ந்து கொண்ட கண்ணபிரான் அப்படியே திருவாய்க்குள்ள இதுவரை சூப்பிக் கொண்டிருந்த அந்த விரல்களை அப்படியே வெளியில எடுத்து காட்டுறான். அது வெறும் விரல்களாக தெரியவில்லை, நவரத்தினங்களும் தங்கமும் சேர்ந்த மாதிரி இருக்கான். ஆத்துல சும்மா விக்கிரக வடிவில் தானே பெருமாள் இருக்கார், இவர் நாம பூஜை பண்ணா அவருக்கு தெரிய போறதா, இப்படியெல்லாம் நாம தான் குதர்க்கமா யோசிக்கிறோம். பக்திங்கிற மைய கண்ணில் இட்டுண்டு பார்த்தோம்னா நம்மாத்து பெருமாள் நிச்சயம் நம்மளை பார்த்து சிரிப்பார். இந்த குழந்தை பாட்டுக்கு இவ்வளவு நெய்ய சாப்பிட்டிருக்கே, இழந்தாள், ஐயோ என் குழந்தையை நான் இழந்து விடுவேனோ. அவனுக்கு ஒண்ணும் ஆகாது, அவன் உலகத்தையே விழுங்கி ஜம்முன்னு வயத்துல வச்சுப்பான். ஆனா பெரியாழ்வார் யசோதைக்கு அதெல்லாம் புரியுமா?
Dhinam Dhorum Divya Prabandham co powered by MGM hospitals, co sponsor Gopuram மஞ்சள் தூள் குங்குமம், ஃப்ரைட் கன்சலிடேட்டர்ஸ். தினமும் காலை 8:30 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
Dhinam Dhorum Divya Prabandham, co powered by MGM health care Chennai, co sponsor Gopuram மஞ்சள் தூள் மற்றும் குங்குமம், பாரம்பரியம் பரிசுத்தம், freight consolidators, your global logistics partner.